அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அரசியல். அதிகாரம் 63, இடுக்கண் அழியாமை. குறள் எண் 622. வெள்ளத்து அனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக் கெடும். வெள்ளத்து அனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக் கெடும். பெருகி வரும் வெள்ளம்போல் துன்பங்கள் வந்தாலும் அறிவுடையவன் தன் உள்ளத்தில் துன்பத்தை நினைத்தவுடன் கெடும். பெருகி வரும் வெள்ளம்போல் துன்பங்கள் வந்தாலும் அறிவுடையவன் தன் உள்ளத்தில் துன்பத்தை நினைத்தவுடன் கெடும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.